இன்றைய என் குவிட் ஸ்மோக்கிங் ஜர்னியின் டே 6. காலை எழுந்து வேலைக்கு போனேன். அதுவரை எல்லாம் வழக்கம் போல. யூஸ்வலி வேலை முடிஞ்சதும் நான் ரூம்ல தனியா இருந்துடுவேன். அப்புறம் ஓவர் திங்கிங் ஆரம்பம். என்ன என் ஃபியூச்சர், என்ன என் பாஸ்ட், அடுத்த என்ன செய்ய போறேன், ஏன் நான் இப்படி நினைக்கிறேன்? ஒரு தாட், அதுக்கு பிறகு இன்னொரு தாட். ஆனா இன்னைக்கு மாற்றம். என் நண்பன் என்னை சந்திக்க வந்தான். நாங்க இருவரும் பைக் ரைட் போனோம். tea shop போய் சும்மா டீ குடிச்சோம். ஒரு பிரீஸி கிளைமேட், நல்ல சிரிப்பு. எனக்கு தோன்றியது என்னவோ அதை பாடிட்டேன். அந்த சிம்பிளான 10 முதல் 15 நிமிடங்கள் என் முழு நாளையே மாத்துச்சு. நல்ல நண்பர்களோட இருக்கும் அந்த சிறிய தருணங்கள் மனசுக்குள்ள இருக்கும் பெரிய ஓவர் திங்கிங்கை உடைக்கிறதுன்னு இன்று புரிஞ்சது. இன்னைக்கு நான் என்ன தீர்மானிச்சேன் என்றால், எதிர்கால மாதங்களில் Exercise பண்ணணும், Reading பண்ணணும், Anime பார்க்கணும், Friends உடன் நல்ல நேரம் செலவிடணும், என் வாழ்க்கையை பெட்டரா பில்ட் பண்ணணும், நான் ப்ரொடக்டிவா இருக்கணும், நான் வளரணும், நல்ல வாழ்க்கை வாழணும்.